Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஆரோக்கியமான செம்பருத்தி பூ டீ தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூ நம்மளுடைய இதயத்தை வந்து நல்லா பலமாகவும் நல்லா பாதுகாப்பாகவும் வச்சுருக்கோங்க. நம்ம இதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தடுக்கக்கூடிய வல்லமை மிக்கதுங்க இந்த செம்பருத்தி பூ. நம்மளுடைய தசைக்கு நல்லது, நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுருக்கோங்க. நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை, அதாவது பிபின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பிபியை வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கோங்க இந்த செம்பருத்தி பூ டீ. தொடர்ந்து குடித்து வந்தால் உங்கள் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம செம்பருத்தி பூ டீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு ஆறு செம்பருத்தி பூ எடுத்திருக்கேங்க. ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு பேருக்கு மூணு பூ யூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி, லெமன் ஒரு மூணு ட்ராப் ஆட் பண்ணிக்கிங்க. ப்ரௌன் சுகர் தேவையான அளவு. வாங்க இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த செம்பருத்தி பூவோட அந்த இதழ்களை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. இதோட மகரந்தத்தாளும் அதோட அந்த தண்டும் நமக்கு தேவையில்லை, இதழ்கள் மட்டும்தான் தேவை. அதனால் அந்த இதழ்களை மட்டும் நம்ம எடுத்து ஒரு தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கலாம். ஏன்னா அது செடியில் இருக்கிறதுனால அது புழுதி இருக்கும், தூசி இருக்கும், அதனால் நல்லா அலசிக்கிங்க. இதுக்கு வந்து ஒத்தடுக்கு செம்பருத்தி தாங்க பயன்படுத்தணும். நிறைய அடுக்கு இருக்கிற செம்பருத்தி வந்து பயன்படுத்தக்கூடாது இந்த டீ போடுறதுக்கு. இப்போ நான் தேவையான அளவு செம்பருத்தி இதழ்களை தனியாக எடுத்துட்டேங்க. இதில் தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிட்டோன்னா நமக்கு அதில் இருக்கிற அழுக்கு தூசி எல்லாமே போயிடும். செம்பருத்தி பூ டீ வந்து நம்மளுடைய உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியம் நிறைந்ததுங்க. நீங்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் அதோட மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். இப்போ நான் ஒரு இடிக்கல் வச்சுக்கிறேன். அந்த இடிக்கல்லில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு இன்ச்சு அளவுக்குள்ள இஞ்சை வந்து இந்த மாதிரி இடிக்கல்லால் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இஞ்சி தட்டி எடுத்துட்டோம். செம்பருத்தி இதழ்களையும் தண்ணியில் அலசி எடுத்துட்டோங்க. இப்போ அடுப்பில் டீ போடுற பாத்திரத்தை வச்சுக்கலாம். டீ போடுற பாத்திரத்தில் ரெண்டு பேருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் நானூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம அதில் இடித்து வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் தேன் வேணாலும் யூஸ் பண்ணலாம். தேன் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும். நான் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறதுனால இப்போயே நான் சுகரை ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தண்ணியில் வச்சுருக்கிற இதழ்களை வந்து நல்லா உதறிட்டு அந்த செம்பருத்தி இதழ்களை வந்து நம்ம இந்த தண்ணிக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த செம்பருத்தி இதழ்கள் வந்து எவ்வளோ செவப்பாக இருக்குது பாருங்களேன். இதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா நமக்கு தண்ணியில் இறங்குறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆகுங்க நல்லா இறங்கி வரத்துக்கு. பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது இந்த செம்பருத்தி. அதை மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள். இப்போ பாருங்கள் மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா அதோட எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கி அதோட கலர் மாறி இருக்குது பாருங்கள். நீங்கள் அதை பார்க்குறப்ப நல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நல்லா தெரியுதா? இந்த மாதிரி கலர் எல்லாமே அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சுங்க. இப்போ நமக்கு போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த எசன்ஸ் மட்டும் இறங்குனா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஒரு பவுலில் ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டிட்டு குடித்தோன்னா நமக்கு சூப்பரான சுவையான செம்பருத்தி பூ டீ வந்து தயாராகிடுச்சுங்க. இன்றைக்கி நான் ரெண்டு முறையில் போட போகிறேன். ஒரு முறையில் வந்து செம்பருத்தி பூ தண்ணி மட்டும்தாங்க ஆட் பண்ண போகிறேன். இன்னொரு முறையில் செம்பருத்தி பூவோட டீ வந்து லெமன் சேர்க்க போகிறோங்க. லெமன் சேர்க்குறதுனால அதோட கலர் வந்து நல்லா மாறும், நல்லா சிகப்பு கலராக வருங்க. லெமன் சேர்த்து குடித்தா அதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சில ஒரு சில பேர் லெமன் சேர்த்து குடிப்பாங்க, ஒரு சில பேர் லெமன் சேர்க்காம குடிப்பாங்கங்க. நான் தான் லெமன் சேர்க்காம இருக்கிறதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லெமன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ரெட் கலர் ஆகிருக்கு பார்த்தீங்களா. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, குறைவான அளவு தாங்க சேர்க்கணும். இப்போ நமக்கு இதயத்தை வந்து பலமாக்கக்கூடிய செம்பருத்தி பூ டீ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணலாங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக எடுத்துக்கிற டீக்கு பதிலாக இந்த மாதிரி டீ நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இதே மாதிரி செம்பருத்தி பூ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு குடித்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.